வணக்கம். ஒரு மகனை சான்றோன் ஆக்குவதே தந்தையின் தலைக்கடன். அதற்கு கல்வி தரவும் நல்லொழுக்கம் பேணவும் அறத்திற்கு புறம்பானவற்றை அழிக்கும் மரத்தை கற்பிக்கவும் ஒரு தந்தை கடமைப்பட்டவனாகிறான். எனவேதான் ஒரு மனிதனின் வாழ்வில் தந்தை என்பவன் எல்லா வயதிலும் எல்லா காலங்களிலும் முன்னுரிமை பெறுகிறான். யாரோ ஒருவரின் தியாகத்தால் தான் ஒரு குடும்பம் நிலை பெறுகிறது. ஒரு குடும்பம் நிலை பெறுவது யாரால் என்ற கேள்வி முக்கியமானது. எவன் ஒருவனின் தியாகத்தால் ஒரு குடும்பம் நிலை பெறுகிறதோ அந்த தியாகசீலரால் தான் குடும்பம் என்ற கட்டமைப்பு கட்டுக்குலையாமல் கட்டி எழுப்பப்படுகிறது. அந்த குடும்பத்தை நிர்மாணிக்க, நிலைநிறுத்த ஒரு தந்தை அடைகிற மெய்வருத்தம் கண்ணுக்கு புலப்படும். அவன் ஈட்டுகிற வருமானம் புலப்படும். ஆனால் அந்த குடும்பத்தை கரை சேர்க்க அவன் அடைகிற கண்ணுக்கு தெரியாத அவமானங்கள் கணக்கில் வருவதில்லை. தன் தந்தை எங்கெங்கே அவமானப்பட்டிருப்பார் என்று கணக்கு போடத் தெரிந்த மகன்களால் கண்ணீரை நிறுத்த முடியாது. உன் தந்தையை நீ எப்படி மதிக்கிறாய் என்பதை உன் மகன் உற்று கவனித்து வருகிறான். அவன் உன்னை மதிப்பதற்கும் உன்னிடமே ஒத்திகை பார்க்கிறான். சினிமாக்களால் தாயை நேசிக்க தெரிந்த ஒரு பாசாங்கு பாசம் கூட தந்தை மீது பெரும்பாலும் இல்லை. ஒரு செடிக்கு தாய் தண்ணீர் ஊற்றுகிறாள், தந்தை உரம் போடுகிறான். உரம் கெட்ட வாசனை அடிப்பதாய் தோன்றும். அதனால் தண்ணீரை போல் உரம் நேசிக்கப்படுவதில்லை. ஆனால் அந்த உரம்தான் உறுதி தருகிறது. தந்தைக்கும் மகனுக்குமான உறவு தமிழ் சமூகத்தில் எப்போதும் பெரும் பிரச்சனையாகவே திகழ்கிறது. நீ எங்கே பறந்தாலும் நூல் என்னிடம் இருக்கட்டுமே என்று ஒரு தகப்பன் நினைக்கிறான். என்னை விட்டு விட்டால் இன்னும் கொஞ்சம் உயர பறப்பேனே என்று மகன் தவிக்கிறான். விதைத்தவன் நான் தானே என்ற தினவு தந்தைக்கும், விளைந்தவன் நான் தானே என்ற திமிர் மகனுக்கும் எல்லா தலைமுறைகளிலும் இருந்தே வருகிறது. குடும்பம், அரசியல், தொழில் என்று எல்லா நிலைகளிலும் இதுவே நிகழ்கிறது. இதனால் நானும் என் தந்தையும் சந்தித்த பிரச்சனைகள் அதிகம். சில ஆண்டுகள் இருவரும் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்திருக்கிறோம். அவருக்கு நன்மையை தவிர வேறெதுவும் நான் செய்ததில்லை. ஆனால் அவரோ வைராகியத்தில் என்னை வதைத்திருக்கிறார். அவரது மரணம் என் கன்னத்தில் அறைந்து சொன்னது, உன் தந்தை இன்னும் கொஞ்சம் ஈரம் உள்ளவராய் இருந்திருக்கலாம், நீ இன்னும் கொஞ்சம் இரக்கமுள்ளவனாய் இருந்திருக்கலாம். நான் பக்குவம் அடைவதற்குள் காலம் அவரை பறித்துவிட்டது. அப்பா, அறிந்தோ அறியாமலோ உங்கள் மனதை புண்படுத்தி இருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள். என் மன்னிப்பு தாமதமானது. நிகழ்கால மகன்களே, நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள். முன்பே மன்னிப்பு கேட்பவன் முன்னேறுகிறான். இந்த பதிவையும் நம்ம முண்டாசு கவி வார்த்தையை வச்சே முடிக்கணும்னு நினைக்கிறேன். பண்ணிய பாவமெல்லாம் பரிதி முன் பனியைப் போல நன்னிய நின் முன் நசித்திடல் வேண்டும் அன்னாய், நசித்திடல் வேண்டும். My name is Niyaz Baseer.